நடந்து அவசரமா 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 அவசரமா.
குலேபி குலேப்ப காவாலி.
ஏமா சரி, ஏமா பாப்பா, அக்கா தங்கச்சி நாலு பேர், இதுல யார் அக்கா யார் தங்கச்சி?
உன்னை கெட்டது யாரு?
நீதான் அக்காளா? உன்னை கெடுத்தது யாரு? அவளை கெடுத்தது, அவளை கெடுத்தது, அவளை கெடுக்க போறது யார் தெரியுமா? எல்லாம் என் மங்காளிங்க தான் ரெடியா இருக்கிறீங்க.
டீ குடிக்கிறாரு பாரு, அவருதான்.
அண்ணே அண்ணே அண்ணே, டீக்கு பால் வேணுமா?
பால் கோபால்.
ஏமா ஏய், அக்கா தங்க நாலு பேர் அழகா வந்திருக்கீங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க. அடி அண்ணே நடந்து. ஏமா நித்யா, ஐயோ, அக்கா தங்க நாலு பேர் வந்திருக்கேன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு எத்தனை ஊரு எத்தனை பேருன்னு கேட்டேனே, உங்களுக்கு என்ன ஊரு என்ன பேரு?
ஏண்டா? ஆமாண்ணே. ஆமா. டேய், எங்க ஊர் பேரை கேக்குறீங்க? இந்த ஒரு மூணு ஊரு மூணு பேர் இருக்கு.
மூணு ஊரு மூணு பேரு.
ஆமாண்ணே.
அப்படி என்ன மூணு ஊரு?
இங்க பாரு, போட்ட ஊர் ஒண்ணு, வளர்ந்த ஊர் ஒண்ணு, போட்டுக்கிட்ட ஊர் ஒண்ணு.
சரி, முதல்ல உன் போட்ட ஒரு பேர் சொல்லு பாப்போம்.
சொல்லட்டுமா?
சொல்லு பாப்போம்.
எங்கிட்டு மேடு, இங்கிட்டு மேடு, நடு ஊப்புற பள்ளம்.
வாவ், என்னது? எங்கிட்ட மேடு, இங்கிட்ட மேடு, நடு ஓப்புற பள்ளம்.
எங்கிட்டு மேடு, எங்கிட்டு மேடு, பள்ளம்.
உன் பள்ளம் இவ்வளவு பெருசு இருக்குமா?
பத்தாதே, பத்தாத பத்தாத ஆ பத்தாத, அது மட்டும் தான் கரெக்டா இருக்கும்.
இவ்வளவு இவ்வளவு இவ்வளவு. அப்ப ஜேசிபி தான் வேணும். அப்படியா?
என்னடா
பரவாயில்ல பாப்பா, அப்படி இருக்கு. உங்களெல்லாம் பார்க்கையில எப்படி நம்ம பாட்டு போடணும்? இந்த மாதிரி வேலையை எப்படி போடணும்? பொய்யா பொய் அடைக்கன், பொய்யா பொய்.
கொன்னுடுவேன்.